ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பூவும் இட்லி மாவும் இருந்துச்சுனாலே ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிறாங்க. நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த நெய் எல்லாமே நல்லா உருகி வரட்டுங்க. பாருங்கள், நெய் வந்து இப்போ நல்லா உருகிடுச்சு. உருகுனதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியை சேர்த்துருக்குறேங்க. அது கூடவே பத்து போல் பாதாமாக கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த முந்திரியும் பாதாமையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டாலே போதும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க. வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதுவும் ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க. கால் கப் அளவுக்கு போல் தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. இப்போ பாருங்கள், இது கொதி வந்து நல்லா கரைஞ்சி வந்திருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது இந்த தேங்காய் பூவும் நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. இது கூடவே நம்ம நாட்டு சர்க்கரை கரைச்சி வச்சுருக்கோம்லங்க, அது சூடானதுக்கப்புறமா வடிகட்டிட்டு நம்ம இந்த தேங்காய் பூவோடு சேர்த்துக்கலாங்க. இப்போது சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இந்த தண்ணி ஃபுல்லாக வத்துற அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்திருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் அதை நல்லா வேகட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பூரணம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டையை நம்ம பிடிச்சி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற எல்லா பூரணத்தையும் நான் உருண்டை பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துருக்காங்க. அது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கும் கம்மியாக பச்சை அரிசி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இடையில வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. இந்த மாதிரி இருந்துச்சுனாலே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது ஒரு பணியார கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்குறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகளை ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமும் லோ ஃப்ளேமும் மாற்றி மாற்றி வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கமாக வெந்திருக்கு, மறுபக்கம் வேக வச்சுக்கலாங்க. இப்போ மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வெந்து ரெடியாக இருக்குங்க. இப்போ இது வந்து நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, tata, bye bye.
Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பணியாரம் தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்குறாங்க. ரேஷன் பச்சரிசியாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா கடை பச்சரிசியாக இருந்தாலும் சரிங்க. எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இது மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துக்கலாங்க. இப்போது அரிசியை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்குறாங்க. இப்போ இந்த அரிசி முங்குற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போது நாலு மணி நேரம் கழித்து அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாப்பாடு எடுத்துருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். கூடவே நாலு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்குறேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம சேர்த்துக்கலாங்க இதை.
இப்போ மாற்றினதுக்கு அப்புறமா இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக பேக்கிங் சோடா எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது ஒரு எட்டு மணி நேரம் போல் நல்லா புளிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு பார்க்கும்போதே தெரியும் நல்லா புளிச்சிருக்கு. இப்போ இந்த புளிச்ச மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்குது. இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், நிறைய சேர்க்காம அளவாக சேர்த்துட்டு தோசை மாவு மாவு கரைக்கிற மாதிரி நான் கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றி கரைக்க வேண்டாம், இந்த அளவு கரெக்டாக இருக்குதுங்க. இப்போது பணியாரக்கல்லில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு குழியிலையும் நம்ம மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வரும். அதே போல் மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சாஃப்டான வெள்ளை பணியாரம் ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Okay friends, tata, bye bye.